ஐயோ ஐயோ, இதையெல்லாம் பார்க்கும் போதுதான் தெரியுது உனக்கு எவ்வளவு கமிஷன் வந்திருக்குதுன்னு. பெப்சி உமாட்ட இருக்கிறத விட அதிக புடவைய சேர்த்து வச்சிருக்கியா நீ?
பொறாமடா உனக்கு.
இதெல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டா கட்டினா கூட ஒரு வருஷம் முழுக்க கட்டலாம். ஜாலி.
டேய், என் ஊரு வெள்ளங்கோடுக்கு போய் என் அக்கா மாமா முன்னாடி இத கொட்டினேன்னு வச்சுக்க, வர்ற தையில எனக்கு என் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம்டா. மூடுறா. டேய், உன் வாய சொன்னடா.
கிரி, தர்மான உன்னை ஒன்னே வர சொன்னாரு. மேட்டர் மோஸ்ட் அர்ஜென்ட், வா.
ஐயோ ஐயோ, அர்ஜென்ட்டுக்குறா ஆர்டினரிக்குறா லாண்ட்ரி கிடக்கிற மாதிரி துவச்சு போட போற போல இருக்கு. டார்ச்சர் தர்மாவுக்கு நீ வீட்டை உள்வாடகைக்கு விட்ட மேட்டர் தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. இனி பேசுறதுக்கு நேரம் இல்ல. நீ உன் ஊரை பார்த்து போ, நான் எங்கேயா போய்க்கிறேன். இந்த உலகம் உருண்ட போறாம என்னைக்காவது எங்கேயா ஒரு நாள் சந்திச்சுக்கலாம். ஆள விடு பாரு.
டேய் குட்டி, டேய்
இப்படி கூட புருஷனுக்கு துரோகம் செய்யற பொம்பளைங்க இருக்காங்க பாரு.
டேய், என்னடா
வாப்பா வாப்பா, உன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அண்ணே?
உட்காரு.
இல்ல நான் நிக்கிறேனே.
பரவாயில்ல, உட்காருப்பா. அது வந்து தம்பி, நான் சொல்றதை கேட்டு டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும்.
என்னண்ணே சொல்லுங்க.
ஒருப்பா, எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த அண்ணன் தீர்த்து பண்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருக்கணும்.
அட என்னன்னு சொல்லுங்கண்ணே.
சொல்றேன். டேய், காதை மூடுங்கடா. மூடிக்கிறோம் பாஸ்.
மூடிக்கிறோம் பாஸ்.
போனா உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா?
எனக்கு தான் எல்லா மேட்டரும் தெரியுமே, மேட்டர் சொல்லுங்க.
ஐயோ, என்னென்னமோ சொல்றீங்களே, என்னன்னு ஆச்சு, என்ன விஷயம் சொல்லுங்க.
சொல்றேன்பா. உன் பொண்டாட்டி இன்னொருத்தனோட பைக்ல வந்து இறங்குறத நான் பார்த்தேன்பா.
சரி, பொண்டாட்டின்னு போய் சொன்னது தெரிஞ்சிட போது எப்படியாவது சமாளி. அண்ணே, என்னன்னா சொன்னீங்க? இன்னொருத்தன் கூட பைக்ல வந்து இறங்குனானா? யாருன்னா
அண்ணன் பச்சை மீற பத்தியா கோவப்படக்கூடாது. ஊர் உலகத்துல நடக்காதா இது?
இது நடக்குமா? வர விடுங்க, ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
வேணாப்பா. அவன் யாரு என்னன்னு விசாரிச்சு அன்பா சொல்லிப்பார். அப்படி கேட்கலன்னு வச்சுக்க, அவன் கைய கால நான் எடுக்கிறேன்.
நீங்க என்ன எடுக்கிறது? நானே எடுக்கிறேன். நோஞ்சா. டேய்,
ஆளை பார்த்தா சாதாரணமா இருக்கான், பொண்டாட்டியை பத்தி சொன்னது இந்த இருக்கிறான்.
அதனாலதான்டா தாலி கட்டின எவன் மேலேயும் நான் கை வைக்கிறது இல்ல.
ஹலோ டெனன்ட், என்ன இன்னும் குளிக்கலையா? துணி அப்படியே வச்சுட்டு போங்க, தண்ணி சூடான உடனே நானே எடுத்துட்டு வந்து ஊத்துறேன்.
கொஞ்சம் இருங்க, என் வேலை எனக்கு செய்ய தெரியும். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
என்ன டெனன்ட் டஸ் புசுன்னு என் மேல எரிஞ்சு விழுவுறீங்க? ஒரு ஃப்ரெண்டா பேசக்கூடாதா?
ஹலோ, நான் உங்க ஃப்ரெண்ட் இல்ல, டெனன்ட். நீங்க இந்த வீட்டு ஓனர், அவ்வளவுதான்.
என்னங்க வீட்டு ஓனர் வீட்டு ஓனர் சொல்லி என்ன பயமுறுத்துறீங்க? சரி, சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வரேன். யாரோ ஒரு பையன் உங்களை பைக்ல வந்து இறக்கி விட்டான். நம்ம யாரவன்? சாரி, அந்த பிரதர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
இந்த வீட்டை எனக்கு வாடகைக்கு கொடுக்கும்போது அக்கம் பக்கத்துல யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் பேசல. கெஸ்டுங்க யாருமே வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, யாரும் இது வரைக்கும் வந்ததில்ல. உங்க கண்டிஷன்ஸை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட பர்சனல் விஷயத்துல தலையிடுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, புரியுதா?
புரியுது.
ஆமா, நான் குளிக்க போற தண்ணிக்கு நீங்க எதுக்கு விரல் கட்ட வைக்கிறீங்க? முதல்ல அதை எடுங்க.
எடுத்துறேன்.
என்ன குளிக்கிற தண்ணியில புளிக்கடை வைக்கிறீங்க?
என்ன ஹவுஸ் புரோக்கர் இவ்வளவு டென்ஷன் வந்திருக்கான்? ஒருவேளை பொண்டாட்டியை கொன்னுட்டு கொல்லி வச்சுட்டு வந்துட்டானோ?
ஏண்டா கிரி, வந்த கட்டைய போட்ட தண்ணிய குடிச்ச, என்னடா பண்ணிட்டு வந்த?
நேரா போனா அவளை இழுத்து பிடிச்சு யாரு என்னன்னு கேட்டேன். ஒண்ணுமே தெரியாத மாதிரி யாரு கேக்குறீங்க என்ன சொல்றீங்க நடிச்சா விட்டா லெப்ட்ல நாலு, விட்டா ரைட்ல நாலு.
அப்புறம்
அதுக்கப்புறம் சொன்னா
யாரா யாரவன்?
அவ கூட ஆபீஸ்ல வேலை செய்யறவனா. இன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக்கா, ஆட்டோல வந்தா 40-50 செலவாங்கிறதுக்காக அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பைக்ல வந்து இறங்கிருக்கானே. என்னண்ணே என்ன
என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? புருஷனுக்காக 40 ரூபா கூட செலவு வைக்க கூடாதுன்னு பைக்ல வந்த புண்ணியவதியா லெப்ட்ல நாலு ரைட்ல நாலு அடிச்சாங்கறியா? விட்டா பாரு. போடா, போய் மன்னிப்பு கேட்றா. பெரிய வீரன்.
என்னடா இவன் விசாரிக்க சொல்றான், விசாரிச்சுட்டு வந்தேன்னு சொன்னா மன்னிப்பு கேட்க சொல்றான். இந்த டார்ச்சர் தர்மாவோட டார்ச்சர் தாங்கலையே. குட்டி பாய் சொன்ன மாதிரி கொரிலா கொரிலா.
ஏய், அங்க என்ன சொல்லிட்டு?
அண்ணே உங்களை பத்தி சொல்லுவேனா மாங்க மடையா.
என்ன அவன் மன்னிப்பு கேட்டானா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்? வேணா கேட்டு சொல்ல சொல்லுவோமா?
இனிமேல் அவனை பத்தியோ அவன் பொண்டாட்டி பத்தியோ பேசின காக்கா போடுவேன்னு எனக்கு தெரியாது.
இதெல்லாம் சகஜமாப்பா.
வயசு பொண்ணு கண்டவங்க கூட சுத்தல 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு கேட்டேன். சொல்லலன்னா எனக்கு என்ன நஷ்டம்?
என்ன அது ஜாடு பேச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல. இது பட்டணம், யார் பொய் சொல்லுவா யார் ஏமாத்தோன்னு யாராலையும் சொல்ல முடியாது. உன்னை பார்த்தா அப்பா பொண்ணா தெரியுது. நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பையன் யாருன்னு கேட்டேன். இங்க பாருங்க டெனன்ட், என் மேல நம்பிக்கை இருந்தா அவன் யாரு என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா வேணாம்.
நான் ஒண்ணும் கண்டவனோட சுத்தல. அது என் லவர், பேர் அரவிந்த்.
லவ்வரா? லவ்வரா? ஹலோ டெனன்ட், உங்களை என்னமோ நினைச்சேன். வந்து 20-25 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரு லவ்வரை பிடிச்சிட்டீங்களா?
20-25 நாள்லாம் ஒண்ணும் இல்ல. நாங்க கோயம்புத்தூர்ல படிச்சிட்டு இருக்கும் போதே காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ, நீங்க கோயம்புத்தூரா? அப்புறம் ஏன் இங்க வந்து கஷ்டப்படுறீங்க?
எங்க காதலுக்கு என் அப்பா அம்மா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதனாலதான் வீட்டை விட்டு வந்துட்டேன்.
ஏன் உங்க அப்பா அம்மாவுக்கு உங்க லவ்வரை பிடிக்கலையா?
அவங்க பணத்தாசை பிடிச்சவங்க. என் முறை மாமனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு பிடிக்கல, வந்துட்டேன்.
ஓஹோ, ஆமா, உங்களுக்கு ஏன் உங்க முறமாமனை பிடிக்கல?
10 வயசுலயே ஜெயிலுக்கு போனவன எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கும்?
10 வயசுல ஜெயிலுக்கு போனவனா? டெனன்ட், என்ன சொல்றீங்க நீங்க?
கேக்குற உங்களுக்கே இவ்வளவு அதிர்ச்சியா இருக்கே. அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா எனக்கு எப்படி இருக்கும்? அதான் வந்துட்டேன்.
டெனன்ட், அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லுங்களேன்.
இதுல ஒரு பெரிய ஜோக் என்ன தெரியுமா? என் மாமா வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரி எங்க இருக்கான்னு எங்க அப்பா அம்மாக்கே தெரியாது. ஜெயிலுக்கு போனவன் அப்புறம் என்ன ஆனான்னு தெரியல.
என் மாமா வெள்ளங்கோடு வெள்ளியங்கிரி என்னைக்காவது திரும்பி வருவான்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவன் திரும்பி வராததால என் அப்பா அம்மா ஊர் ஊரா தேடிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என் பார்வதி பாட்டி தான். அவங்க சாகும்போது அவங்க சொத்தை எல்லாம் என் முறமாமா பேர்ல எழுதி வச்சுட்டாங்க.
பாட்டி
பேர மேல உயிரையே வச்சிருந்த எங்க பாட்டி அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போன கொஞ்ச நாள்ல அந்த வேதனையிலேயே செத்துட்டாங்க. வக்கீல் மூலமா என் முறமாமா பேர்ல சொத்து இருக்கிற விஷயம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் என் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சது. உடனே அவங்களுக்கு என் முறமாமா மேல திடீர் பாசம் வந்துருச்சு. எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அவனை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன ஹவுஸ் ஓனர் சத்தத்தை காணோம்? என் கதை கேட்டு அழுறீங்களா?
இல்லை.
என் கதை என்ன அவ்வளவு சோகமாவா இருக்கு? என்ன பண்றது, இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும்.
ஏன் டெனட், நீங்க அரவிந்த் தான் கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டீங்களா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க? என் ஆசை, லட்சியம், கனவு எல்லாமே அதான். அதனால்தான் எங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கிற வரைக்கும் என் முறை மாம என் கண்ணிலயோ எங்க அப்பா அம்மா கண்ணிலயோ தென்படக்கூடாதுன்னு தினமும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். என்ன மனமுருகி வேண்டுதலா? நீங்க எப்பவும் சாமி கும்பிட்டு நான் பார்த்ததில்ல, இப்பதான் பாக்குறேன். உங்க மனசுலயும் ஏதோ வேண்டுதல் இருக்கு போல இருக்கு.
ஆமா டெனட். ஆமா, எங்கேயோ வெளியே கிளம்பிட்ட மாதிரி தெரியுது.
ஆமா, நான் என் லவரை பார்க்க போறேன்.
லவ்வரை பாக்குறதுக்காக இப்படியா போறீங்க? நீங்க புடவை கட்டிக்கிட்டு போனீங்கன்னா எவ்வளவு மங்களகரமா இருக்கும். நான் ஒரு புடவை தரேன், அதை கட்டிக்கிட்டு நீங்க போய் அவர் முன்னாடி நில்லுங்க.
இல்ல
நாளைக்கே உங்களை கல்யாணம் பண்ணிக்குவார் பாருங்களேன். இந்த வரேன், இருங்க.
இருங்க.
டெனன்ட், இந்தாங்க.
Wow, fantastic. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
அன்னைக்கு நான் மழையில நனைஞ்சு வந்தப்போ இதெல்லாம் உங்க அக்கா பொண்ணுக்காக வாங்கி வச்சிருக்கிறதா சொன்னீங்க.
ஓ, அது அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க.
இந்த புடவை பிடிக்கலையா?
ஓ,
உங்க அக்கா பொண்ணு உங்களை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத டைப் போல இருக்கு. சாதாரண Dress விஷயத்திலேயே உங்க டேஸ்டோட ஒத்து போலியே, அப்புறம் அப்புறம் எப்படி உங்களுக்கு மேட்ச் ஆவாங்க? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
அதெல்லாம் இல்லைங்க, நான் அவங்கள நினைச்சுக்கிட்டேன். நீங்க போய் ட்ரெஸ் பாத்திட்டு வாங்க.
ஓகே.
என்ன?
ஐயோ சூப்பரா இருக்குங்க. அப்படியே போங்க, அப்படியே போய் லவர போங்க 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 போங்க. அவன் யாருன்னு பார்த்தோம்.